இன்னைக்கான கதை என்னன்னு பார்க்கலாமா? ஒரு ஊரில் ஒரு நாள் ரமேஷ் சுரேஷ்னு ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. அப்போது ரமேஷ் சுரேஷ் கிட்ட, டே வாடா, நம்ம காட்டுக்குள்ளே மாம்பழம் பிக்க போகலான்னு சொன்னாங்க. அதனால சுரேஷும் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு சரி வாடா போகலான்னு ரெண்டு பேரும் போனாங்க. காட்டுக்குள்ளே போயிட்டே இருக்கும் போது வழியில் ஒரு குரங்கு வந்து நின்றுச்சு. குரங்கை பார்த்து பயந்த ரமேஷ் அங்கேருந்து ஓடியே போயிட்டான். ரமேஷ் அவன் மட்டும் ஓடி தன்னைத்தானே காப்பாற்றிக்கிட்டான். ஆனால் சுரேஷ் ரொம்ப பாவமாக என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அங்கேயே நின்றுட்டு இருந்தான். அந்த குரங்கு எதுவுமே பண்ணாமல் அடுத்த மரத்துக்கு அது தாவி போயிடுச்சு. சுரேஷ் உடனே அங்கேருந்து ஓடி போயிட்டான். நண்பர்களே, இதில் நமக்கு என்ன தெரியுமா தெரியுது? எந்த ஒரு நண்பனாக இருந்தாலும் அவங்க உண்மையானவங்களா நேர்மையானவங்களான்னு கண்டுபிடிக்கணும். அதுக்குன்னு அவங்கள நம்ம டெஸ்ட்லாம் வைக்கக்கூடாது. அவங்க மனசு என்ன, அவங்க பேக்ரவுண்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கான கதை முடிஞ்சது. நாளைக்கான கதையை பார்க்கலாம். பாய்.